Film today நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சினிமா அப்டேட் என்னன்னா, 2024 விஜய்க்கு தோல்வி படமா? ஆமாங்க, அதை பற்றின எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். 2016 விஜய் நடித்து வெளியான படம் தான் தெறி. இந்த படத்தை டைரக்டர் அட்லி தான் இயக்கியிருந்தார். இந்த படம் பல படங்களோட சாயலில் இருந்ததாகவும், அது மட்டும் இல்லாமல் பல படத்தை காப்பி பேஸ்ட் பண்ணி அட்லி அவர்களை எடுத்திருக்காருன்னு அவர் மேலே புகார் அதிகமாக வந்துருந்துச்சு. என்னதான் அவர் நிறைய படங்களை காப்பி பண்ணி எடுத்திருந்தாலும் அதை ரசிக்கும்படி ஆடியன்ஸ் கிட்ட அவர் டெலிவரி பண்ண விதம் தான் ரொம்ப அழகாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்காக மற்றவங்க கதையை திருடுறது தப்பு இல்லையா அப்படின்னு என்கிட்ட கேட்காதீங்க. ஏன்னா அதுக்கு பதில் என்கிட்டே இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஒரு ப்ரெஸ் மீட்டில் அட்லி அவர்களே என்ன சொல்லியிருக்காருன்னா, 7 ஸ்வரம் தான், 7 தாளம் தான், இதில் தான் மாற்றி மாற்றி நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் உலகத்தில் காப்பிங்கிறது எதுவுமே கிடையாது. ஒன்றை இன்ஸ்பயர் பண்ணி இன்னொன்று இன்ஸ்பயர் ஆகிறது உலக வழக்கம் அப்படின்னு அவரே ஒரு ஸ்டேஜில் சொல்லியிருக்காரு. இப்படி என்ன தான் அவரோட கதைகளுக்கு அவர் முட்டு கொடுத்துக்கிட்டாலும் அவரோட படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு தமிழ் படமாக இருக்கலாம், இல்லைனா இந்திய சினிமாவாக இருக்கலாம், அப்படி இல்லைனா ஒரு லெவலுக்கு மேலே போய் ஹாலிவுட் படத்துலேருந்து காப்பியை அப்படியே எடுத்து வச்சுருப்பார். இந்த டெக்னிக்கை அவரோட ஃபஸ்ட்டு படத்துலேருந்தே அவர் ஃபாலோ பண்ணிட்டு வர்றாருன்னே சொல்லலாம். அவரோட சினிமா கேரியர் எங்கேருந்து ஆரம்பிச்சுன்னு நம்ம பார்க்கலாம். இயக்குனர் சங்கர் அவர்கள்ட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணவர் தான் அட்லி. நண்பன், எந்திரன் போன்ற படங்களில் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் 2013 ராஜா ராணியும் ஒரு படம் எடுக்கிறாரு. இந்த படத்தில் ஆர்யா, நஸ்ரியா, நயன்தாரா இப்படி பல பேரை வச்சு ஒரு லவ் அண்ட் ரொமான்டிக்காக எடுத்திருப்பார் படம். படம் மக்கள் மத்தியில் நல்லா பேசப்பட்டாலும், ஆனால் இந்த படத்தை நான் எங்கேயோ பார்த்துருக்கேனே அப்படின்னு தான் இவரோட படங்களை எல்லாமே பார்க்குற ஆடியன்ஸுக்கு மனசில் ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தும். அப்படி தான் இவர் ஃபஸ்ட்டு படத்தை ராஜாராணியை பார்க்கும்போது ஆடியன்ஸுக்கோட மைண்ட் செட்லேயும் அப்படி தான் இருந்திருக்கும். என்னடா மணிரத்னம் படத்தை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு எல்லாருக்குமே தோணியிருக்கும். இப்படி அவரோட ஃபஸ்ட்டு படத்தை பார்த்து தான் நடிகர் விஜய் அவர்களை ஏமாந்து சரி தெரின்னு ஒரு படத்தில் சான்ஸ் கொடுக்குறாரு. அந்த படமும் ஹிட் ஆனதுனால அடுத்ததே தொடர்ந்து மெர்சல், அதுக்கப்புறம் பிகில் அப்படின்னு 2 வெற்றி படங்களை கொடுக்குறாங்க 2 பேரும் சேர்ந்து. ஆனால் மெர்சல் படம் எடுத்த தேனாண்டாள் ஃபிலிம்ஸ் இது வரைக்கும் வேறு எந்த படத்துக்குமே ப்ரொடியூஸ் பண்ண முடியாத நிலையெல்லாம் இப்போ இருக்காங்க. ஏன்னா குரு மாதிரி தானே சிஷ்யன் இருப்பாங்க. அதே மாதிரி சங்கர் அவர்கள் எவ்வளோ ப்ரொடியூசரை காலி பண்ணியிருக்காரோ அதே லெவலுக்கு நம்மளும் இறங்கி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு படத்தோட பட்ஜெட்டை எகிற வச்சிடாருன்னே சொல்லலாம். இதுக்கு மேலே தமிழ் சினிமாவில் நம்ம இருந்தோன்னா கண்டிப்பாக நம்மளோட காப்பி பேஸ்ட்டை டெக்னிக்கை எல்லாருமே கற்றுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கு ஆடியன்ஸ் அப்படி இல்லைன்னா நம்ம ஹிந்தி சைடு போயிடலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி தான் அடுத்ததாக இவரோட காலை எங்கே வைக்கிறான்னு பார்த்தீங்கன்னா பாலிவுட்டில் வைக்கிறாரு. பாலிவுட்டில் அட்லிக்கிட்ட மாட்டினவர் தான் ஷாருக்கான் அவர்கள். ஷாருக்கான் கிட்ட ஒரு கதையை சொல்கிறாரு. அந்த கதையும் ஷாருக்கானுக்கு பிடிச்சி போகவே ஜவான்னு ஒரு படம் பண்ணுறாங்க.
இந்த படம் ஹிந்தி ஆடியன்ஸுக்கு புதுசாக இருந்தாலும் அதே மசாலா தான், அதே கதை தான். ஆனால் அதை வேறு விதமாக கொடுத்தது தான் ஹிந்தி ஆடியன்ஸுக்கு ரொம்ப பாப்புலராக பேசப்பட்டுச்சு இந்த படம். அவங்களும் விரும்பி பார்க்க ஆரம்பித்தாங்க. அதனால் படத்தோட வசூலுங்கிறது 1300 கோடிக்கு மேலே போயிடுச்சு. இதனால் அவருடைய சம்பளமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25 கோடிக்கு மேலே போயிடுச்சு. அடுத்ததாக சல்மான் கானையும் உலகநாயகனையும் வச்சு ஏதாவது ஒரு படம் எடுக்கலான்னு சொல்லிட்டு இவர் பிளான் பண்ணிட்டு இருந்ததாக கூறப்படுது. ஆனால் இவரோட பட்ஜெட்டுக்கு எங்களால் தீனி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு எந்த ப்ரொடியூசருமே அதுக்கான மேற்கொண்டு எந்த ஆக்ஷனுமே எடுக்கலை. அதனால் இவர் சம்பாதிச்ச பணத்தெல்லாம் இவரே ப்ரொடியூசர் ஆகி தமிழ் எடுத்த திரைப்படத்தை ஹிந்தியில் பேபி ஜான்னு சொல்லிட்டு வருண் திவான், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீர்த்தி சுரேஷை வச்சு படம் எடுத்திருந்தார் இவர். இந்த படம் சுமார் 160 கோடி ரூபாயில் பட்ஜெட்டில் எடுத்திருந்தார். இவர் ப்ரொமோஷனுக்காக அலைஞ்சதுக்கு பதிலாக அந்த கதையில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணியிருந்தா இன்னுமே படம் சிறப்பாக வந்திருக்கும். ஏன்னா அந்த படம் வேறு எந்த படமும் இல்லை, நம்ம தமிழில் வந்த தெறி படம் தான் ஹிந்தியில் பேபி ஜான்னு சொல்லிட்டு ரீமேக் பண்ணி எடுத்திருந்தார். ரீமேக் படத்துக்கு எதுக்குடா இன்னொரு ரீமேக் படம், அப்படி தான் இருந்திருக்கும் ஆடியன்ஸோட நிலமை. இதனால் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இதனால் ஹிந்தி டிஸ்ட்ரிபியூட்டர் என்ன பண்ணிட்டாங்கன்னா இவருக்கு சப்போர்ட் பண்ணாமல் பல இடத்துல படங்கிறது டிலேவாக தான் வந்திருக்கு. இதனால் 160 கோடி ரூபா போட்டு படம் எடுத்த அட்லி அவர்களுக்கு வெறும் 25 கோடி தான் வந்திருக்கான். இதில் நஷ்டம்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு கிட்டத்தட்ட 135 கோடிக்கு மேலே இருக்குன்னு சொல்லப்படுது. இது ஒரு பக்கம் டாக் போயிட்டு இருக்கும்போது தமிழில் விஜய் அவர்கள் நடிச்சதுனால தான் தெறி படமே ஓடுனுச்சு. ஏன்னா ஏற்கனவே எடுத்த கதை தான் அது. இருந்தாலும் விஜய் அவர்களுக்காக மட்டும்தான் தெறி படங்கிறது ஓடுனுச்சு. நீங்கள் அதையே ஹிந்தியில் போய் எடுத்தால் எப்படா பார்ப்பானுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். ஆடியன்ஸை ஓரளவுக்கு தான் ஏமாற்ற முடியும், எல்லா நாளுமே ஆடியன்ஸை ஏமாற்ற முடியாது அப்படின்னு தான் இருக்குது இந்த நிலமை. ஒரு சில நெட்டிசன்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அட்லி அவர்களுக்கு இப்போ தான் தெரியும் ஒரு படம் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு சொல்லிட்டு, இனிமேலாவது அவர் கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்து படம் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரோல் பண்ணிட்டு வராங்க. மேலும் சினிமா அப்டேட்டை தெரிஞ்சுக்க ஃபிலிம் டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.